கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு பர்ஃபெக்டான மட்டன் சுக்கா ட்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா vitamin B12 இருக்குது. ஸோ அதனால் நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ரைஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸுக்கும் மில்லட்டுக்கும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல 300 கிராம் மட்டன் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரில் போட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, தேவையான அளவு தண்ணி இதெல்லாம் ஊற்றிட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் விடணும். ஏன் அப்படின்னா மட்டன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மட்டன் வேகாது. நம்ம ஓப்பனில் குக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும்போது வேகாது. ஸோ அதனால் நம்ம முதல்ல ப்ரெஷர் குக்கரில் ஒரு 8 விசில் விடுங்க. நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் 2 விசில் விட்டுக்கலாம். ஸோ நமக்கு ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியை நீங்கள் வடித்து தூக்கி போட்டுற வேணாம், இது வந்து இருக்கட்டும். தண்ணி மட்டும் வடித்து வச்சுருங்க. மட்டனை தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் அரைக்க வேண்டிய பொருட்கள் இதில் என்ன அப்படின்னா சோம்பு, ஜீரகம், கொத்தமல்லி, வரமிளகாய், அதுக்கப்புறம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, மிளகு. ஸோ இவ்வளோ தான் நம்ம போடுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி, தேங்காய் கூட போட்டுக்கலாம். இப்போது இதை ஆற வச்சுட்டு பவுடராக அரைச்சிக்கலாம். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டு அரைப்பாங்க. நான் வந்து பவுடராக அரைச்சிருக்கேன். இதுதான் இந்த சுக்காவோட பேஸ் மசாலான்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கரகரப்பாக நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மட்டும் ஜீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 1 கப் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் மட்டன் சுக்காவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இது வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் ஆக வரைக்கும் வதக்கிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் கடுகு போட்டாலும் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஒரு சில கிராமத்தில் கடுகு போடுவாங்க, கொங்கு நாடு கிராமத்தில் அந்த சோம்போட சேர்த்து கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போது நம்ம பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் 2-3 மிளகாய் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மட்டனை போட்டுடலாம், வேக வச்ச மட்டன். ஸோ இந்த மட்டனை போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனீங்க அப்படின்னா அந்த வெங்காயத்தோடையும் அந்த ஆயிலோடையும் சேர்த்து நல்ல ஒரு ரோஸ்ட் பண்ண ஒரு அரோமா கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து மட்டன், சிக்கன், எக்கெல்லாம் பிடிக்கலன்னா இதுலேயே நீங்கள் வெஜ்ஜில் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கோ பன்னீரோ இல்லை காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம், இதில் கூட பண்ணலாம். சுக்கா வந்து இதில் வேணாலும் பண்ணலாம். இப்போ அரைச்சி வச்ச பொடி, ஸோ இதுதான் வந்து மெயின். இதை வந்து போட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப வந்து நம்ம வேக வைக்கணும். அதாவது நல்லா வந்து அந்த மசாலா அந்த மட்டனில் அப்சர்வ் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம இதை குக் பண்ணணும். ஸோ நீங்கள் பவுடர் போட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்கனாலும் கொஞ்சம் ராவாக இருக்கும். ஸோ தண்ணி ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு மட்டனுக்குள்ளே இறங்கும். மினிமம் ஒரு 5 to 8 minutes நீங்கள் குக் பண்ணிங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து வற்றிடும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் காரத்தை பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் மிளகாத்தூளோ இல்லை பெப்பர் பொடியோ நீங்கள் போட்டுக்கலாம். ஃபைனலாக நீங்கள் பெப்பர் அப்படிங்கும்போது கடைசியில் போட்டுக்கிறது நல்லது, ஒரு நல்ல காரத்தை கொடுக்கும். இது வந்து பெரியவங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் கடைசியில் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, கிட்டத்தட்ட 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் southindian foods டாட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos வீடியோஸோடு இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.